கலையரசன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பாசறை செயலாளர்.
முதல்ல வந்து எனக்கு இந்த பொறுப்பளித்த அண்ணன் சீமானுக்கு நன்றி தெரிவித்து இந்த உரையை தொடங்க போறேன். எங்கள் நாட்டின் எங்கள் நல்லாட்சி. இது வரைக்கும் எழுபது ஆண்டு கால திராவிட ஆட்சியில வந்து பொய் புரட்டுகள் என்னென்னவோ சொல்லுவாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா பெட்ரோல் ஐம்பது ரூபா, சிலிண்டர் ஐநூறு ரூபா. இன்னைக்கு பெட்ரோல் விலை என்ன, சிலிண்டர் விலை என்ன, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்க? அது மட்டும் இல்ல, நாங்க வந்தோம்னா பூரண மது ஒழிப்பு. எங்க மது ஒழிச்சிங்க? நீங்க வந்த பிறகுதான் கள்ளச்சாராயம் கேஸ்ல இருந்து அதுவும் குடிச்சு இறந்தவங்களும் பத்து லட்சம். என்ன ஒரு போனஸ் பாத்தீங்களா? அது மட்டும் இல்ல, இருக்கிறதுல எல்லாம் நடந்துச்சு. கடைசியா அந்த உடல் உறுப்பு திருட்டு ரொம்ப நாளா கேள்விப்படாம இருந்தேன், அதுவும் அரங்கேறிச்சு. திமுக ஆட்சி பொற்கால ஆட்சி, நாலு ஆண்டு கால ஆட்சி, நாங்களே சாட்சி, ஒன்னும் இல்லை. ஒரு ஆட்சி நீங்க ஒன்னும் பண்ணிடல. நீங்கள் செய்த ஒண்ணுமே என்னங்க நீங்க செஞ்சீங்க? கடைசி திமுக ஆட்சி வரத்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு வரைக்கும் இந்த கடன் வந்து நாலு லட்சம். நீங்க வந்த பிறகு என்ன பண்ணிருக்கீங்கன்னா அதிலே ஒரு நாலு லட்சம் கோடி ஏற்றி விட்டுருக்கீங்க. அவ்வளவுதான். இன்னைக்கு எட்டு லட்சம் கோடி, அவ்வளவுதான், வேற எதுவும் பண்ணல. இந்த பூரண மதுவிலக்கை பத்தி கேட்டா நாங்க எப்போ சொன்னோம்னு சொல்றாங்க கனிமொழி. அவங்க தான் சொன்னது, நாங்க எப்போ சொன்னோம். அதே மாதிரி கோவிட் டைம்ல வந்து எல்லாம் கருப்பு சட்டை போட்டுன்னு கையில ஒரு பேனர் புடிச்சிட்டாங்க. எது இப்போ இந்த நேரத்துல டாஸ்மாக் தேவையான்னு? இப்ப தேவைங்களா? ஒரு டார்கெட்டை பிக்ஸ் பண்ணி சாராய விற்கிற இது வந்து இங்க மட்டும் தாங்க நடக்குது. அதுலயே வந்து அண்ணன் சீமான் அதுக்கு மாற்றா தென்னம்பால் பணம்பால்னு சொன்னா சிரிக்கிறாங்க. ஒரு ஜாதி இது ஜாதிய கண்ணோட்டத்தோட அண்ணன் சீமான் செயல்படுறாரு அப்படின்னு சொல்றாங்க. பனையேறிகள் வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தில் மட்டும் இல்ல, எல்லா சமுதாயத்திலயும் பனையேறிகள் இருக்காங்க. உங்களுக்கு தெரியல, அவ்வளவுதான். பதனியில சக்கரை போட்டுருக்கான்னு கேக்குற உங்களுக்கு எப்படிங்க தெரியும்? பதனி குடிச்சிட்டு அதுல சக்கரை போட்டுருக்கான்னு கேக்குறாரு. அவர் பதனின்னா என்ன தெரியும்? அதை விட ஒருத்தர் அதே மாவட்டத்தை சேர்ந்தவர் அவரு சொல்றாரு, எதை போட்டா கல்லாகும்னு எங்களுக்கு தெரியும். எதை போட்டா கல்லாகும் அதை நீங்களே சொல்லிடுங்க. அதாவது இதெல்லாம் வந்து விஷ சாராயமா கல்லுன்றது. ஆனா இவங்க டாஸ்மாக்ல ஊத்தி குடிக்கிறது வந்து சத்து டானிக். அப்படியே குடிச்சோம்னா நம்மளுக்கு அப்படியே வந்து உடம்பு அப்படியே ஜிம் பாடி ஆயிடும். ஏன்னா அது உள்ள உள்ள புரோட்டீன் இருக்குது இல்லைங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அவங்க தேர்தல் அறிக்கையில கொடுத்த ஒண்ணுத்தையும் நிறைவேற்றல. கேட்டா தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றுவாங்க, ஒண்ணுத்தையும் நிறைவேற்றல. என்ன இது வந்து சும்மா விளம்பரம் தான். இப்போ வந்து புதுசா ஒரு விளம்பரம், ஓரணியில் தமிழ்நாடு மக்களோடு ஸ்டாலின். நாலு வருஷமா மக்களோடு இல்லாம எங்க சார் இருந்தீங்க?
நான்கு ஆண்டுகள் எங்க இருந்தீங்க? மக்களோடு இல்லாம இப்ப என்ன திடீர்னு மக்களோடு ஸ்டாலின்? நாலாண்டு காலம் எங்க இருந்தீங்க? அதுலயும் இப்போ ஒருத்தர் புதுசா ஒருத்தர் இருக்காரு. அவரை பத்தி பேசுறது, அதாவது ஒரு ஆர்ப்பாட்டத்தை இருபத்தெட்டு நிமிஷத்துல முடிச்ச ஒரே கட்சி அவங்க தான். கையில வந்து ஒரு போர்டு, எங்களுக்கு சாரி வேண்டாம் நீதி வேணும், வாயில ஒரு பேச்சு. நீங்க வந்து அஜித்குமார் குடும்பத்துக்கிட்ட மட்டும் சாரி கேட்டீங்களே, மீதி இருக்கிற இருபத்தி ஏழு குடும்பத்துக்கிட்ட சாரி கேட்டீங்களா? என்னங்க இது? இவரு வந்து மாற்றான் சீமான் அண்ணனுக்கு மாட்டும், சீமான் அண்ணனுக்கு தான் பெரிய மா பெரிய அடி விழும் விஜயாலன்னாங்க. ஒரு வெங்காயமும் கிடையாது. அது கொள்கையற்ற ஒரு கட்சிங்க. என்னங்க கொள்கை இருக்கு அவங்க கிட்ட? நாங்க தமிழ் தேசியத்தையும் எடுத்துப்போம், திராவிடத்தையும் எடுத்துப்போம்னா எப்படிங்க ஏத்துப்பீங்க? பெரியார் ஒரு தனி இதுங்க. தமிழ் தேசியம் என்பது நாங்கள் வந்து பெரியாருக்கு பதிலாக ரெட்டைமலை சீனிவாசனையும் எம் சி ராஜாவையும் அயோத்திதாசர் பண்டிகை பண்றவங்க. இங்க நீங்க வந்து பெரியாருக்கான வேலை இங்க கிடையவே கிடையாது. பெரியார் என்ன பண்ணாரு? பெரியார் என்ன பண்ணாரு? ரெட்டைமலை சீனிவாசன் ஆயிரத்தி எட்நூறுல அவரு லா படிச்சிருக்காருங்க. எங்க தாத்தா எம் சி ராஜா வந்து ஆயிரத்தி எட்நூறு வெள்ளைக்காரங்கிட்டே அவர் வந்து கௌரவ சட்டமன்ற உறுப்பினரா இருந்தவர். இவ்வளோத்தையும் அவர் பண்ணியிருக்காரு. ஆனா வந்து எங்களை படிக்க வச்சது வந்து பெரியார். பெரியார்னா பெரியார்லாம் ஒண்ணும் பண்ணலங்க. இனிமேல் அந்த வார் பெரியார் தான் பண்ணாருன்றது ஒழிக்கவே கூடாது. ஏன்னா எங்கள் தா இந்த பெரியார் என்ற ஒற்றை இதுவால எங்களுக்காக அதாவது போராடிய அனைத்து தமிழர்களும் பெரியார் என்ற ஒரு பெரிய இது வச்சு மறைக்கப்பட்டிருக்காங்க. அதுல மறைந்து போனவர் தான் ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், எம் சி ராஜாலாம். நாங்க தான் பெரியார் பண்ண. சரி, பெரியார் ஜாதியை ஒழிச்சாரு, சரி ஒத்துக்கிறோம், பெரியார் ஜாதியை ஒழிச்சாரு. இங்க அம்பேத்கர் சிலை இருக்குது இல்ல, இந்த அம்பேத்கர் சிலைக்கு ஏன் இன்னும் கூண்டு போட்டு வச்சிருக்கீங்க? இல்ல அது மட்டும் இல்ல, ஊர் முழுக்க இருக்கிற எங்க வேணாலும் எடுத்துக்கோங்க, அம்பேத்கர் சிலையா இருக்கட்டும், ஐயா ரெட்டமலை அவருக்கு சிலையே இல்லை, ரெட்டமலை சீனிவாசனுக்கு சிலை இல்லை, அயோத்திதாச பண்டிதருக்கும் சிலை இல்லை, அம்பேத்கர் சிலை ஊர் ஊரா இருக்கு. ஆனா அவரோட சிலைக்கே வந்து பாதுகாப்பு போட வேண்டிய சூழ்நிலை வந்திருக்குன்னா, அப்போ இந்த எழுபது ஆண்டு கால திராவிட மாடல் ஆட்சி, எழுபது ஆண்டு கால திராவிடன்ஸ் தானே ஆடுனீங்க. அப்ப அந்த எழுபது ஆண்டு கால ஆட்சியில நீங்க ஏன் இதெல்லாம் சரி செய்யல சொல்லுங்க? அம்பேத்கரை வந்து நீங்க வந்து எல்லாம் மரியாதை பண்ணி எல்லாம் இது பண்ணுவீங்க. ஆனா அவரு நம்மளை வந்து பறை பல சிறையிலிருந்து வெளியேற்றியவருங்க. பெண்ணிய அடிமைத்தனம், சாதி ஒழிப்பு, எல்லாரையும் படி வைக்கணும்னு இருந்த அவரே பல சிறையிலிருந்து வெளியேற்றியவர். அவரே இன்னைக்கு சிறை உள்ளதா இருக்கிறாரு. இந்த சிறை எப்ப உடையுதோ அப்பதான் உண்மையான சுதந்திரம் என்பது.
ஆனா இது எதுவுமே நாங்க பண்ண மாட்டோம். ஆனா நாங்க தான் திராவிட மாடல் என்றாலே ஜாதி ஒழிப்பு. உங்க நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகுதான் புல்லட் ஓட்டினவனை கையை வெட்டுறான், கபடியில ஜெயிச்சவனை கையை வெட்டுறான், ஒரு மாணவன் படிக்கிறானா அவனை கையை வெட்டுறான். இதெல்லாம் உங்க மாடல் திராவிட மாடல் ஆட்சியில தான் நடந்திருக்கு. இதை நீங்க சீர் செய்யாம எப்படி நீங்க வந்து நாங்க எல்லாத்தையும் ச சொல்லிட்டு சாதிச்சுட்டோன்னுவீங்க? இப்போ அண்ணன் சீமான் அவர்களோட இது பற்றி நான் சொல்றேன். எங்களுக்கு வந்து இலவசம் வந்து வேட்டி சட்டை, அப்புறம் இந்த டிவி, இந்த ஃபேனு இதெல்லாம் கிடையாது. மருத்துவம் இலவசம், கல்வி இலவசம், தூய குடிநீர் அனைவருக்கும் இலவசம். இந்த டாஸ்மாக் இருக்காது, கல் இருக்கும். டாஸ்மாக் என்பது ஒழிக்கப்பட்டு கல் மற்றும் இயற்கை பானங்கள் இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி இந்த பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்புணர்வு, பாலியல் சீண்டல்கள் இதெல்லாம் நடக்குது இல்லையா? இங்க வந்து அண்ணன் சீமான் தலைமையினால ஆட்சி அமைந்தால் ஒரே இதுதான், அந்த பொண்ணை தொட்டவனை இருபத்தி நாலு மணி நேரத்துல அவனுக்கான தண்டனை நிறைவேற்றப்படும். மெடிக்கலி ப்ரூவன்னா அவனுக்கான தண்டனை நிறைவேற்றப்பட்டு அதுக்கப்புறம் அந்த பெண்ணுக்கான இவனை என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஒருத்தன் ஒரு பொண்ணை வந்து பாலியல் சீண்டல் பண்றான். என்ன பண்றாங்க, அந்த பெண்ணோட தா தந்தை தாய் தந்தை கட்டின வரியில இவனுக்கு ஜெயிலில் உட்காந்து சாப்பாடு. எப்படி இது இது இந்த மாதிரி இருந்தா எப்படி நீதி கிடைக்கும் சொல்லுங்க? இவங்க கட்டுறாங்க, இவங்க வந்து வரி கட்டுறாங்க. அந்த வரியில வந்து தப்பு பண்ணவனுக்கும் ஜெயிலில் உட்காந்து சாப்பாடு அவனுக்கு போட்டுன்னு சௌகரியமா இருக்கிறாங்க. இது வரைக்கும் எந்த பாலியல் இதுக்கும் வந்து நீதி கிடைச்சதா? இப்போ இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் வேற, அதில் யார் அந்த சார் அந்த கேள்விக்கு இன்ன வரைக்கும் பதில் கிடைக்கவே இல்லை. மக்கள் கொஞ்சம் திருந்துங்க. இது வரைக்கும் ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு எங்களெல்லாம் அரசியலுக்கு வர வச்சிட்டீங்க. எங்களோட பிரைம் டைம் இருபத்தி பதினெட்டு வயசு பசங்களாம் நாங்கெல்லாம் அரசியலுக்கு வந்தோம். காரணம் என்னன்னா, எங்க அப்பாவும் அம்மாவும் சரியா அரசியல் புரிதல் இல்லாம சரியான ஆளுங்களுக்கு ஓட்டு போடாம இருந்தது தான். தயவு செஞ்சு திருந்துங்க. நீங்க வந்து ஓட்டு போற போறது உங்களுக்கானது இல்லை, நீங்க உங்க இது இல்லை, அடுத்த நாங்க பண்ற அரசியலே அடுத்த தலைமுறைக்கான அரசியலை நாங்க பண்ணிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு திருந்தி இனிமேலாச்சும் இந்த காசு பணத்தெல்லாம் பார்த்து ஓட்டு போடாம நல்ல சிந்தனை இருக்கிறவங்களுக்கு ஓட்டு போடுங்க. ஏன்னா நாங்க தெரு தெருவா கத்திட்டு இருக்கோம். நாம் தமிழரோட குரல் வந்து போராட்டங்கள்லயும் ஆர்ப்பாட்டங்கள்லயும் மேடையில மட்டும்தான் ஒலிக்கணும் இல்ல, சட்டமன்றத்துல ஒலிக்கணும். சட்டமன்றத்துல எங்களோட குரல் ஒலிச்சா உங்களோட பாதி கஷ்டம் தீர்ந்து போவோம். நாங்க ஒரு நீங்க ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினரை உள்ள அனுப்பாங்க. இங்க திருப்போரூர் தொகுதியில இருந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அனுப்பாருங்க. உங்களுக்கான ஆட்சி எப்படி இருக்கு? இந்த திருப்போரூர் சட்டமன்ற தொகுதியில இருக்கிற மாற்றத்தை மட்டும் நீங்க பாருங்க.
தயவு செஞ்சு திருந்துங்க. நான் பேசிட்டு இருக்கிறது யங்ஸ்டர்ஸ், நீங்க தான் திருந்தணும். இப்ப வர்றது எல்லாம் வந்து நான் வந்து விஜய்க்கு ஓட்டு போட போறேன், வேஸ்ட். அவர் வந்து Dmk வோட ப்ராக்ஸி, அவ்வளவுதான். நீங்க வந்து அவரை வந்து ஒரு இதுவா எடுத்து வேணாம். நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிங்க. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் விவசாய சின்னத்தை வாக்களித்து ஆஹ், வாக்களிக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பாண்டியன் கார்த்திகேயன் அவர்கள்.
மறுபடியும் நான் சொல்றது ஒரு விஷயம் முக்கியமானது என்ன, சாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக நீதி, இதுதான். இதை ஏன் திரும்ப திரும்ப சொல்றேன்னா, அந்த பதினெட்டு சதவீதம் இடஒதுக்கீடு வந்து பட்டியலின மக்களுக்கு தமிழ்நாட்டில் கொடுத்துருக்காங்க. ஆனா நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாலேயே எங்கிருந்தோ வந்தவனை கொண்டு போய் ஆட்சியில வச்சதுனால அவன் இனத்துக்கு ஏற்ற மாதிரி பதினெட்டுல மூணு சதவீதம் அவன் இனத்தை சேர்ந்த ஒரு சாதிக்கு கொடுத்தாச்சு. மிச்சம் உள்ள பதினஞ்சு சதவீதத்தையும் அதே சாதிக்கு முன்னுரிமை. மிச்சம் மீதி இருந்தா பட்டியல் இனத்துல தமிழ் தமிழ் குடிகள்ல பெரும்பான்மையா இருக்கிற பறையர் பள்ளருக்கு மிச்சம் மீதி இருந்தா தான் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு கொடூரத்தை சட்டமா இயற்றிட்டு போயாச்சு, சரிங்களா? அதுக்கப்புறம் கடந்த இருபது முப்பது வருடங்களா எத்தனையோ கட்சிகள் புதுசு புதுசா வந்திருக்குங்க. அதுலயும் குறிப்பா சாதியை முன்னிறுத்தி, முக்கியமா பட்டியலின சாதிகளை முன்னிறுத்தி எத்தனையோ கட்சிகள் வந்திருக்கு. அதுல சொல்லுவாங்க, ஒரு இப்ப விசிகா சொல்லுவாங்க, பறையர்களை முன்னிறுத்தி நாங்க கட்சி நடத்துறோம், அவங்களோட உரிமைகளுக்காக போராடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கட்சி வந்து இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு, இந்த சட்டம் வந்து ஐம்பது வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. இருபத்தஞ்சு வருஷமா நீ என்ன பண்ணிட்டு இருந்த? ஏதாவது பண்ணிருக்கீங்களா? இதுக்கு எதிராக ஏதாவது போராடி இருக்கீங்களா? இப்போ நாங்க வந்து இதே திருப்போரூர்ல சாதிவாரி கணக்கெடுப்ப கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு அப்புறம் இந்த பேரணியை நடத்தணும், எல்லாத்துக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அதுல வந்து வெறும் பட்டியலினத்தை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணல, எல்லாரையும் எல்லா எந்தெந்த சாதி எவ்வளவு விழுக்காடு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இட பங்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசணும். இதுதான் திராவிடத்துக்கும் தமிழ் தேசியத்துக்கும் உள்ள வித்தியாசம் ஒண்ணு. அடுத்து நீர் நீர் மேலாண்மையை பத்தி பேசுவோம். தமிழ்நாடுல முப்பது மாவட்டங்களுக்கு மேல இருக்கு. குறிப்பா இந்த வடக்குல இருக்கிற நாலு அஞ்சு மாவட்டங்கள், சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, இந்த மாவட்டங்கள், சரிங்களா? இந்திய துணைக்கண்டத்துல முக்கியமா ரெண்டு பருவநிலை இருக்கு. தென்மேற்கு பருவநிலை பருவக்காற்று, வடகிழக்கு பருவக்காற்று. இதுல இந்தியா முழுமைக்கும் இந்த இரண்டுல ஒண்ணுலதான் மழை பெய்யும், சரிங்களா? ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிற இந்த நாலு மாவட்டங்கள்ல தென்மேற்கு பருவமழையிலையும் மழை பெய்யும், வடகிழக்கு பருவமழையிலையும் மழை பெய்யும். கிட்டத்தட்ட இந்த சென்னையில வருஷத்துக்கு ஆறு மாசம் மழை பெய்யும். ஆனா தண்ணீர் பஞ்சம் எங்கே அதிகமா இருக்கு? இதே சென்னையில. காரணம், லட்சக்கணக்கான நீர்நிலைகள் ஐம்பது அறுபது வருஷமா மூடப்பட்டது, சரிங்களா? இது திராவிடம், தமிழ் தேசியம் சொல்றோம். இந்த நீர்நிலைகள் எல்லாம் மூடியாச்சு, கட்டியாச்சு, மக்களுக்கு வந்து இலவச பட்டா கொடுக்குறேன்னு சொல்லி அவங்கள வந்து அந்த வலைக்குள்ள சிக்க வச்சு திரும்ப அதையே நீங்களே அதை இடிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அனாதையாக்கிட்டு என்ன வீடு இல்லாம ஆக்கிட்டு இருக்கீங்க. இனிமே எந்த நீர்நிலையும் ஆக்கிரமிக்க முடியாது. இருக்கிற நீர்நிலைகளை தூர்வாருவோம், தண்ணீரை சேமிப்போம். இப்போ இந்த இதே திருப்பூர் தொகுதிகளுக்கு உட்பட்ட எத்தனையோ விவசாய கிணறுகள் இன்னும் வந்து உயிர் போட இருக்குங்க. என்ன இந்த மாம்பாக்கத்துல இருந்து புதுப்பாக்கம் போற வழியிலேயே ஐம்பதுக்கு மேற்பட்ட கிணறுகள் விவசாய கிணறுகளா இருக்கு, விவசாயம் கிடையாது. ஆனா அந்த கிணறு இருக்கு, கிணத்துல இன்னும் தண்ணி இருக்கு. அதுல இருந்து சென்னை முழுமைக்கும், சென்னை மாநகரம் முழுமைக்கும் தினம் தினம் நூத்துக்கணக்கான லாரியில வந்து தண்ணி எடுத்துட்டு உறிஞ்சி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. சென்னையில மாநகரத்துல உள்ளவங்களும் நம்ம தமிழ் மக்கள் தான், இங்க உள்ளவங்களும் தமிழ் மக்கள் தான். தண்ணீர் கொடுக்கறது தப்பு இல்ல. ஆனா அந்த கிணறுக்கு கிணறுல தண்ணீரை சேமிக்கிறதுக்கு அங்க இன்னமும் எத்தனையோ ஏரிகள் இருக்கு. அதை தூர்வாரி அதுக்கு போற வழிய, நீர்த்தடம் போற வழிய சாக்கடை தண்ணி கலக்காம பாதுகாக்கிற வேலைகள் இதுவரை ஏதாவது பண்ணாங்களா? நாங்க பண்ணுவோம். அவங்க பண்ணாம விட்டதுதான் திராவிடம், அழிச்சதுதான் திராவிடம், அதை திரும்ப உயிர்ப்பிக்கிறது தான் தமிழ் தேசியம். தமிழ் தேசியம்னா நாம் தமிழர் மட்டும்தான், யாரும் குழப்பம் ஆகாதீங்க. மீதி எதுவுமே தமிழ் தேசியம் கிடையாது. தமிழ் ஆட்சி மொழி அப்படின்னு சொல்றோம், சரிங்களா? இப்போ நம்ம எல்லாரும் வந்து திராவிடத்தினால வந்து தமிழ் அழிஞ்சிருச்சு, தமிழ் ஆட்சி மொழி இல்லாம போயிருச்சு, அலுவல் மொழி இல்லாம போயிருச்சு, பேச்சு மொழி இல்லாம போயிருச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கோம். அதுல குறிப்பா திமுக மட்டும்தான் நம்ம இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்லிட்டு இருக்கோம். திமுக மட்டும் கிடையாது, அதிமுகவும் தான். ஏன்னா தமிழ் வழி கல்வி வந்து மிச்சம் மீதி தமிழ் வழியில தான் படிக்கணுங்கிற கட்டாயம் இருந்தது அரசு பள்ளிகள்ல. அதுலயும் மண் அள்ளி போட்டது கடந்த அதிமுக ஆட்சியில. அதிகாரத்துக்கான எந்த ஒரு தகுதி அடிப்படையும் இல்லாத ஒருத்தனை தூக்கி முதலமைச்சரா வைக்க போய் ஆரியம் மிரட்டினதுக்கு பயந்து போய் தமிழ்நாட்டுல வந்து அரசு பள்ளிகள்லையும் வந்துட்டு ஆங்கில வழி கல்வியை கொண்டு வரலான்னு ஒரு கையெழுத்து போட்டாச்சு. என்ன இப்போ தமிழ் வழி கல்வி வந்து ஒரு விரு விருப்பம் தான், ஆப்ஷன் தான், கட்டாயம் கிடையாதுங்கிற நிலைமை தமிழ்நாட்டுல உண்டாயிருச்சு, சரிங்களா? இது இது வழி இது மூலமா வந்து தமிழை அழிச்சுட்டு இருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமா. இது கல்வி. அடுத்து வேலை வாய்ப்புக்கு வருவோம். வேலை வாய்ப்புலையும் தமிழ்நாட்டுல தமிழ் அரசு சார்ந்த நிறுவனங்கள்ல வேலை செய்யறதுக்கு தமிழே தெரியாதவன் கூட விண்ணப்பிக்கலாம், தேர்ச்சி ஆகலாம், வேலைக்கு வரலாம். அவன் வந்துட்டு என்ன பண்ணுவான், நம்ம ஆளுங்க போய் வரிசையில போய் ஒரு உதவி ஒரு அஞ்சல் நிலையத்திலேயோ இல்ல வங்கியிலேயோ போய் நம்ம ஆளுங்களுக்கு, நம்ம குறிப்பா வயசானவங்க ஐம்பது வயசுக்கு மேல உள்ளவங்களுக்கு அவங்களுக்கு தமிழ் மட்டும் தான் தெரியும், ஆங்கிலம் கூட தெரியாது. நமக்கு தான் தெரியும், நம்ம தலைமுறைக்கு தான் தெரியும், நமக்கு முந்தின தலைமுறைக்கு ஆங்கிலம் தெரியாது. அவங்க போய் ஏதாவது உதவின்னு கேட்டா அவங்கள்ட்ட வந்துட்டு ஹிந்தியில பேசிட்டு இருப்பான். நம்ம ஆளுங்களுக்கு ஆங்கிலமே தெரியாது, நம்ம முன் முந்தைய தலைமுறைக்கு அவங்க கிட்ட ஹிந்தியில பேசிட்டு இருக்கான் திமுறா. இதுக்கு காரணம் யாரு? அதே அதிமுக தான், அவங்க போட்ட கையெழுத்து தான். இதை நான் எதுக்கு சொல்றேன்னா, மறுபடியும் இங்க அடிச்சா அங்க போறது, அங்க அடிச்சா இங்க போறது. குழந்தை கிடையாது நம்ம ஒண்ணும் அம்மா அடிச்சா அப்பாட்ட போறது, அப்பா அடிச்சா அம்மாட்ட போறது. இவங்க அம்மாவும் கிடையாது அப்பாவும் கிடையாது, ரெண்டு பேருமே பிக்காளிங்க. நீங்க வந்து அதிமுகன்னு யோசிக்காதீங்க வர்ற தேர்தல்ல. அதுக்காக தான் நான் இங்க அதிமுக பண்ண துரோகங்களை சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்ம வந்தோம்னா என்ன செய்வோம்? தமிழ் மொழி மட்டும் இல்ல, ஏன்னா தமிழ் மொழியை வந்து தமிழை இல்லாதவனும் நல்லா கத்துக்கிட்டான். தமிழ் இனம் சார்ந்தவன் அவனுக்கு முன்னுரிமை. தமிழ் இனத்துல இந்தந்த சாதிகள்னு பட்டியலிடப்பட்டிருக்கு. அந்த சாதிகள்ல தமிழ் சாதிகளுக்கு முன்னுரிமை அனைத்துலையும். நமக்கு போக மிச்சம் மீதி இருந்தாதான் இருக்கும், அவங்களுக்கும் கொடுப்போம், வாழ்ந்துட்டு போட்டோம், சரிங்களா? இப்படி நம்ம கொண்டு வருவோம். இதுதான் அந்த திராவிடம் அதிமுக திமுக நம்ம தமிழ் தேசியம் வைக்கிற தீர்வு இதுதான். அடுத்து நம்மள நாம் தமிழர் கட்சியை வந்துட்டு அவதூறு பரப்புறதுக்கு எத்தனையோ வழிமுறைகளை வந்து நம்மளோட நம்மளோடங்கிறத விட தமிழ் இனத்தோட துரோகிகள் எதிரிகளான திராவிட கட்சிகள் பின்பற்றுறது ஒண்ணு என்னன்னா, நம்மளை வந்து சங்கி சங்கின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம வந்து பாஜகவோட பாஜகவோட துணை கட்சிங்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பு உருவாக்குவாங்க. அது எப்படி தவறு, எப்படி வேறுபடுத்தி பார்க்கலாம் ரெண்டு பேருக்கும் அப்படின்னு சொல்றேன். நம்ம மாடு ஆடு ஆடு மாடுகளை பத்தி பேசுவோம், அவங்களுக்கு முக்கியத்துவம் அதுங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். அதே மாதிரி முக்கியத்துவம் பாஜகவும் கொடுக்கும். ஆனா ஒரு முக்கியமான வித்தியாசம் இருக்கு. நம்ம ஏன் ஆடு மாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம்? ஏன்னா ஆடு மாடு முழுக்க முழுக்க நமக்கு உரிமை. அது ஒரு ஒரு ஆடோ மாடோ பிறந்ததுல இருந்து சாகுற வர, இல்ல அதுக்கு தேவைங்கிறப்போ அதை இறைச்சி ஆக்குற வர, அதுக்கு தினம் தினம் பால் கறக்கிற வர மொத்தமும் நமக்கு உரிமை. அதனால அதை நம்ம வந்து காப்பாத்தணும்னு சொல்றது நம்ம வைக்கிற தத்துவம். ஆடு ஆடோட மாடு வந்து நம்ம சாமி, அதோட மூத்திரத்தை குடிக்கணும் அப்படின்னு சொல்றவன் தான் சங்கி. ரெண்டுக்கு வித்தியாசம் தெரியுதா? வித்தியாசம் இவ்வளவு தெளிவா நான் சொல்லிட்டேன். ஆடு மாடை மேய்ச்சிட்டா உடனே சங்கி, ஆடு மாடுகளுக்கு மாநாடு நடத்திட்டா உடனே சங்கி அப்படிங்கிறது. இதுக்கு பின்னால உள்ள பொருளாதாரம் என்ன, இதுக்கு பின்னால உள்ள சூழ்ச்சி என்ன? சாராயத்துக்கான சந்தை மதிப்பு எத்தனை எத்தனை லட்சம் கோடி, அதை விட பத்து மடங்கு அதிகம் பாலுக்கான சந்தை மதிப்பு. இது அண்ணன் வந்து பல மேடைகள்ல கடந்த மூணு நாலு வருஷமா சொல்லிட்டு இருக்காரு. ஆனா தமிழ்நாட்டுல வந்து இங்க நமக்கு பால் தேவை வந்து தினம் தினம் இருக்கு. குழந்தைங்க தாய்ப்பாலை முடிச்சுட்டு வர்ற குழந்தைங்கள்ல இருந்து சாக போற வயசுல உள்ளவங்க வர எல்லாருமே பால் குடிக்க தான் செய்யறாங்க, மாட்டுப்பால். என்ன அந்த பால் எல்லாமே நம்ம தமிழ்நாட்டுல நம்ம தினம் தினம் குடிக்கிற பால், நேரடியா பசும்பாலோ இல்ல பாக்கெட்ல வர பாலோ எல்லாமே தமிழ்நாட்டுல இருந்து தான் வருதுங்கிறீங்களா? இங்க ஏன் திருமலா பால் இருக்கு, இங்க ஏன் ஆரோ ஆரோக்கிய பால் இருக்கு, இங்க ஏன் மத்த பால்லாம் இருக்கு? ஆவின் பாக்கெட் பால்னா ஆவின் மட்டும் தானே இருக்கணும், ஏன் கண்டதெல்லாம் இங்க வருது? ஆந்திரால இருந்து இங்க ஏன் வருது? ஏன்னா மாடு மேய்க்கிறது ஆடு மேய்க்கிறது அவமானம் அப்படிங்கிறவாங்க. ஆனா நம்ம பார்ப்போம், நான் காலையில எந்திரிச்சு போவேன், இல்ல அலுவலகம் போயிட்டு வருவேன், மாடு மேய்க்க மாட்டாங்க. ஆனா நாயை கூட்டிட்டு மேய்ச்சிட்டு போவாங்க. அதை அதை கூட்டிட்டு போய் அங்க பேய் விடுறது, அது பண்றது, இது பண்றது, அதுனா நல்லது. அந்த நாயினால பத்து பத்து பைசா பிரயோஜனம் இருக்கா? ஒண்ணு மாடை மேய்ங்க, இல்லைன்னா எதையுமே மேய்க்காதீங்க. நாயை மேய்ச்சிக்கிட்டு நாய் மாதிரி தெரியாதீங்க. அதை தான் நான் சொல்றேன். இதுவும் நம்ம மேல தொடுக்கப்பட்ட ஒரு பண்பாட்டு போர். இதை வந்து ஆரியனும் செய்யல, திராவிடம் செய்யல, அதுக்கு மேல உலக அளவுல செஞ்ச சதி. அவனோட தன்னிறைவு தற்சார்பு பொருளாதாரத்தை சீரழிக்கணும், எதுக்கெடுத்தாலும் நம்ம கையை ஏந்தி நிக்கணும்னு மேற்கத்திய நாடுகள்ல இருந்து கிளப்பப்பட்ட சதி. இரண்டாம் உலக போருக்கு அப்புறம் ரஷ்யா சீரழிஞ்சதுக்கு அப்புறம், அமெரிக்கா தலை தூக்குனதுக்கு அப்புறம் அவங்க கட்டுப்பாடுல உலகமே இருக்கணும்னு கொண்டு வந்த சதி தான் இது. இந்த நாயை மேய்க்கிறது. மாடை வந்து மாட்டுக்கு நம்மளும் மேய்க்க, நம்மளும் அதுக்கு புல்லு இது எந்த வழியும் இல்லாம பண்ணிடுவோம். காட்டுல போய் மேய்ச்சிக்கலாம்னாலும் அதையும் விட்டுருவோம், அதையும் தடை பண்ணிடுவோம். இதுதான் அந்த சதி, சரிங்களா? இதுக்காக தான் இந்த கட்சி சார்பா ஆடு மாடுகளின் மாநாடு நடத்தப்பட்டது. இதுக்காக தான் இந்த விளக்கத்தை நான் இதுக்கு மேல தெளிவா எப்படி கொடுக்கறதுன்னு எனக்கு தெரியல. இதுக்கு மேலையும் விளக்கம் தேவைன்னா சொல்லுங்க, நான் இன்னும் விரிவா சொல்றேன். ஊழலை பத்தி நிறைய ஏற்கனவே பேசிட்டாங்க, இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்றேன். ஆஹ் கடந்த நான்கு வருடங்களா இதுவரை யாரும் எதிர்பாராத அளவு ஊழல்கள் எதுல எல்லாம் நடந்திருக்குன்னா, ரேஷன் அரிசியை ஏத்தி இறக்குனதுல ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள அரிசி வந்து சேதாரமாயிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஊழல் நடந்திருக்கு, சரிங்களா? இந்த ரேஷன் அரிசியை நம்பி இருக்கிறது நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த மக்கள் வந்து ஓரளவு இருப்பாங்க. ஆனா தினந்தோறும் இந்த அரிசியை நம்பி இருக்கிற எத்தனையோ மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய் அடிச்சிருக்காங்கன்னா அதுல எத்தனை எத்தனை டன் அரிசி வந்து அதுல வந்து பொய்க்கணக்கு காமிக்கப்பட்டிருக்கு, எத்தனை பசி நடந்திருக்கு, அது மூலம் எத்தனை பட்டினி சாவு நடந்திருக்குங்கிறத யோசிச்சு பாருங்க. இது ஒரு மெகா ஊழல். அடுத்து டாஸ்மாக்ல ஊழல். டாஸ்மாக் நடத்துறதே தப்பு, அதுலயும் ஊழல். அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் மேல இந்த இந்த ஆட்சி எப்படி பட்டதுங்கிறதுக்கு பொது கழிப்பிடத்துலையும் ஊழல், சரிங்களா? அதுதான் இந்த ஆட்சி. பொது கழிப்பிடத்துல அண்ணன் இந்த புள்ளி விவரத்தை சொல்லியிருக்காரு. சுமார் ஒரு கழிவறையை சுத்தம் செய்யறதுக்கு ஒரு நாளைக்கு ஒரு கழிவறைக்கு பதினஞ்சு ரூபாயோ இருபது ரூபாயோ தான் தேவையாம். அதை வந்து மும்மடங்கு கூட கணக்கு காமிச்சு அங்கேயும் ஏமாத்திருக்காங்க. இப்போ ஊழல் இல்லாம நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்ம ஏற்கனவே சொன்னோம், நம்ம எந்த வாக்காளர்களுக்கும் காசு கொடுக்க மாட்டோம், அதன் மூலம் நேர்மையான ஆட்சி நடக்கும், அதனால ஊழல்களுக்கு வழி கிடையாது. இதுதான் நாம் தமிழரோட தமிழ் தேசியம். இத்துடன் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.